பள்ளியில் ஓதி வந்த தன் சிறுவன் வாயிலோராயிர நாமம் ஒள்ளியவாகி போதவாங்கதனு கொன்னுமோர் பொறுப்பிலனாகி பிள்ளையை சீறி வெகுண்டு தூண் புடைப்ப பிறை எயிற்றனல் விழிப்பேழ்வாய் தெள்ளிய சிங்கமாகிய தேவை திருவல்லிக்கேணி கண்டேனே. அனைவருக்கும் வணக்கம், நமஸ்காரம். இந்த பர்டிகுலரான ஆழ்வார் பாசுரத்தை இன்னைக்கு எடுக்க வேண்டிய அவசியம் என்னங்கிற கேள்வி நமக்கு வரலாம் ஒரு சில பேருக்கு. இது ஸ்கூல் சம்பந்தப்பட்ட ஒரு பாசுரம். பல யுகங்களுக்கு முன்னாடி ஒரு அரசாங்கம் இன்றைக்கு இருக்கிற மாதிரியே அது ஒரு ஸ்கூல் நடத்திட்டு, அந்த ஸ்கூலுக்கு ஒரு பையன் போறான். அந்த ஸ்கூலை யாரு நடத்தினான்னா அந்த அரசாங்கத்தோட ஹெட்டு பேரு இரண்யகசிப்புன்னு பேரு. அன்னைக்கு நடத்தின இரண்யகசிபு நடத்தின ஸ்கூலுக்கு ஒரு பையன் ஒருத்தன் போறான். அந்த பையன் பேரு பிரகலாதன். அவன் அந்த ஸ்கூல்ல என்ன பாடம் நடத்தணும்னு சொன்னாங்களோ அவன் அதை படிக்கல, அவன் வேற ஆல்டர்னேட் ஹிஸ்டரி படிச்சுட்டு வந்தான். அந்த மாதிரி அந்த காலத்து இரண்யகசிப்புக்கள் நடத்தின ஸ்கூல் மாதிரி இந்த காலத்து இரண்யகசிப்புகளும் பல ஸ்கூல்கள் நடத்திட்டு இருக்காங்க. இன்னைக்கு இந்த பாடத்திட்டம் நமக்கு வேண்டாம், இதுக்கு வேற ஒரு பள்ளி இருக்கு, அந்த பள்ளி தான் இந்த அறிவை தேடி என்று அறிந்து கொள்வதற்காக உங்க எல்லாரையும் இந்த புது பள்ளிக்கு நாம் அனைவரையும் மாணவர்களாக அழைக்கிறேன் என்பதற்காக இந்த ஆழ்வார் பாசுரம். நான் பொதுவாக எல்லா இடத்துலையும் போனா ஃபர்ஸ்ட் பேசுறது சொல்றது ஆழ்வார் பாசுரம் தான். இது என்ன, இதை நீங்க ஸ்கூல்னு சொல்லிட்டீங்களே அப்படின்னா, ஒரு முப்பத்தி ரெண்டு வருடங்களுக்கு முன்னால போறோம். என்னோட நான் இப்போ ஏழாம் கிளாஸ் படிச்சுட்டு இருந்தேன். இதுலேருந்தே இப்போ எனக்கு என்ன வயசுங்கிறத நீங்க அனுமானிச்சுடலாம். ஸ்கூல் பசங்கள்லாம் நின்றுட்டு இருக்கோம் ஏழாம் கிளாஸ்ல. எங்க வீட்டில் சொன்னா, சத்சங்கத்துல உமாச்சி மாமா ஒருத்தர் வந்திருக்கார், நீங்கெல்லாம் போங்கன்னா. எங்க ஊர்ல அடிக்கடி உபன்யாசம் நடக்கும். கிருபானந்த வாரியார் கீரெல்லாம் வந்துட்டுருவா. உபன்யாசம்லாம் வந்தா நாங்கள் டக்குன்னு விட்ட என்ன வேலை இருந்தாலும் அப்படியே வச்சுட்டு we used to go there. ஏன்னா அதுல வந்து ரெண்டு அனுகூலம். வீட்டில் இருந்தா பாடத்தை படி படின்னு சொல்லி ஒரே அருவை, அதுலேருந்து எஸ்கேப் ஆயிடலாம். ரெண்டாவது அங்கே போய் உட்கார்ந்துட்டு இருக்கணும். கதை சொல்லுவா, கதை கேட்டதுக்கு அப்புறம் எண்டில் ஏதாவது சக்கரை பொங்கல் சுண்டல் ஏதாவது கிடைக்கும், நம்மட உட்காந்துருக்கலாம்னு சொல்லிட்டு நாங்கள்லாம் அங்கே போயிட்டோம். அங்கே போனால் உபன்யாசமே நடக்கலை. அங்கே ஒருத்தர் உட்காந்துருக்கார். அவர் எங்களை எல்லாம் வந்து கேள்வி கேட்கிறார். எங்களுக்கு கேள்வி கேட்டாலே பயம், இந்த காலத்து ஆட்சி மாதிரியே.
ஒத்தொத்தரியா கூட்டு ஒரு ஒரு கேள்வி கேட்டுனே வர்றார். என்கிட்ட வந்தார், நீ எந்த ஊர் என்ன பேர் இதெல்லாம் கேட்டு, உங்க ஊர் பக்கத்துல ஒரு ஒரு பெரிய கோவில் இருக்கே. ஆமா, பெரிய கோவில்னு பேரு. யார் கட்டினா? ராஜராஜன் கட்டினா. அவன் ஆம்படையா பேரு என்ன அப்படின்னு. எனக்கு ராஜராஜன் தான் தெரிஞ்சது, அவன் ஆம்படையாவை பத்தி எனக்கு ஒன்றும் தெரியல. சரி, ஷாஜஹான் ஒருத்தர் தானே தெரியுமானா? தெரியுமே. அவன் ஆம்படையா பேர் என்னன்னு கேட்டார். எனக்கு ஆஹா, எனக்கு இந்த கேள்விக்கு பதில் தெரியுமே அப்படின்னு நான் என்ன பண்ணேன், மும்தாஜ் மஹால் சந்தோஷமா சொல்றேன். அப்ப அவர் ஒரு கேள்வி கேட்டார், ஷாஜஹான் உனக்கு என்ன ஓரவான்னு கேட்டார். எனக்கு அப்போ அந்த வயசுல புரியல. ஏடா உங்க ஊர் பக்கத்து ஊர் அவ்வளோ பெரிய அவ்வளோ பெரிய கோயில் கட்டினவன் அவனுடைய மனைவி பேர் உனக்கு தெரியல, எங்கிருந்தோ நமக்கு சம்பந்தமே இல்லாத யாரோ தான் அவனுடைய மனைவி பேர் உனக்கு எப்படி தெரியுது? ஆமா இல்ல அப்படின்னு சொல்லிட்டு, இல்ல மாமா இதுதான் எங்களுடைய புஸ்தகத்துல இருந்து ஹிஸ்டரி புஸ்தகத்துல இருக்குன்னு நான் சொல்றேன். அதனாலதான் நான் நான் என்ன சொல்றேன்டா, புஸ்தகத்துல இருக்கிறதெல்லாம் ஹிஸ்டரி இல்ல, ஹிஸ்டரி எல்லாம் புஸ்தகத்துல இருக்கிறது இல்ல. ஸ்கூல்ல படிக்கிறத விட்டுட்டு ஸ்கூல்ல படிச்சுட்டு பாஸ் பண்றதுக்கு என்னத்தையா எழுது, ஆல்டர்னேட் ஹிஸ்டரின்னு ஒண்ணு இருக்கு, அதுக்கு நோக்கி போ அப்படின்னா எங்க போய் படிக்கிறதுன்னு ஆர்எஸ்எஸ்ங்கிற இயக்கம் இருக்கு, அங்க போன்னு சொன்னார். அந்த மகான் அன்னைக்கு போட்ட விதை இன்னைக்கு இந்த இவ்வளவு பெரிய அறிஞர்கள் மத்தியில பேசுவதற்கு எனக்கு ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறது என்று அந்த முதல் குருவை எண்ணுகிறேன். யாருன்னு அவர் யாருன்னா வீரத்துறவி ராமகோபாலன்ஜி. அன்னைக்கு அவர் சாதாரணமா போட்ட ஒரு விதை, சின்ன பையன் தானேன்னு சொல்லி அவர் எதுவும் சொல்லல. நீ இங்க படிக்கிறதுக்கு உனக்கு இல்லடா, நீ அங்க போடான்னாரு. அதுல இருந்து அதுல இருந்து என்ன ஆயிடுதுன்னு கேட்டா, ஸ்கூல் புக்கில் எது இருந்தாலும் அதை வந்து அது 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 வந்து பொய்னே நினைக்க ஆரம்பிச்சிட்டோம். அது பல இடங்கள் ஆபத்தாகவும் போயிடுது. சரி, இப்ப நம்ம எல்லாரும் இந்த பள்ளிக்கு வந்துட்டோம். இந்த பள்ளிக்கு வர வேண்டிய அவசியம் என்ன அப்படின்னா, நேர்மையான கல்வி, உலகியல் கல்விங்கிற கல்வியில ஒரே இருட்டா இருக்கு. ஒரு இடத்துக்கு போயிட்டே இருக்கும். ஒரு அசம்ஷன் பண்ணிக்கோங்க, ஆற்காடு வீராசாமி தான் எலக்ட்ரிசிட்டி மினிஸ்டர்னு வச்சுக்கோங்க. எப்ப பார்த்தா இருட்டா தானே இருக்கும். போய் ஏற்கனவே இருட்டா இருக்கு, மொத்த கரண்ட்டும் முடித்து ஒரே இருட்டு, என்ன பண்றதுன்னு தெரியல. கீழே பார்த்தா பாம்பு, கை கால்லாம் நடுக்கிறது, மண்டையிலேருந்து கால் வரைக்கும் வேத்து கொட்டுறது. அந்த ஒரு க்ஷணத்துல என்ன ஆகுதுன்னா, நம்மளுடைய மொத்த வாழ்க்கையுமே நம்ம கண் முன்னாடி ஓடிடுறது. என்ன பண்றதுன்னு தெரியல. கீழே பார்த்தா பாம்பு லேசா நம்ம கிட்ட வர மாதிரியே இருக்கு. அப்போ கரண்ட் வருது. யாரோ ஒருத்தர் ஒரு சின்னதா ஒரு டார்ச் லைட் அடிக்கிறார். இப்போ ஒருத்தர் அடிச்சாரு, அது இல்ல, உண்மையான டார்ச் லைட், நேர்மையான டார்ச் லைட் ஒருத்தர் வந்து அடிச்சார் நமக்கு.
அந்த டார்ச் அடிச்ச உடனே என்ன, உண்மையான டார்ச்னு சொன்ன உடனே பெரிய டார்ச்சே வந்துடுத்து உள்ள. ரங்கராஜ் பாண்டேஜி வந்துட்டார். அந்த ஒரு அந்த ஒரு க்ஷணத்துல ஒரு டார்ச் அடிச்ச உடனே நமக்கு என்ன தெரிய வருது? அது பாம்புல கயறுன்னு நம்ம மனசுல படுறது. கயிற்சரவுன்னு ஆதிசங்கரருடைய அந்த அத்வைத பார்வை அந்த இடத்துல. அப்ப என்ன ஆறுதுன்னா, ஆனா அந்த அது பாம்பு இல்ல கயறுன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம உடம்பு ஆடிட்டு தான் இருக்கு. அது உண்மை இல்ல பொய்ன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் அதோட எஃபெக்ட் நமக்கு இருக்கு. அதை போல நம்முடைய பாட புத்தகங்கள்ல இருக்கக்கூடிய பல பொய்கள் உண்மைன்னு தெரிஞ்ச அப்புறமும் அதோட எஃபெக்ட் இன்னும் இருந்துட்டு தான் இருக்கு. உதாரணத்துக்கு வைக்கம் போராட்டம்ங்கிற ஒரு ஒரு கயறு பெரிய கயரா திரிச்சிட்டாங்கல்ல, யுனெஸ்கோ அவார்டுங்கிறது இன்னி வரைக்கும் நம்மளுடைய புக்ஸ்ல இருக்கு. அது பொய் தான். ஆனா இந்த மாதிரி நிறைய புது புது டார்ச் லைட்டை அடிச்சு அந்த ஒரு ஒளியை நமக்கு எடுத்து காமிச்சாங்கல்ல, அவங்க எல்லாம் யாரு? இப்ப இருக்கிற இந்த இருட்டு மாயை இருக்குல்ல, திராவிட இருட்டு இருக்குல்ல, இந்த இருட்டிலிருந்து இந்த திராவிட மாயையிலிருந்து ஒரு விளக்கேத்தி வச்சவர் நம்மளுடைய சுப்புஜி. அவர் எந்த பாரம்பரியத்துல வர்றார்? அவர் மட்டுமா பண்ணார்னா இல்ல, அவர் ஒரு பெரிய பாரம்பரியத்துல வந்துட்டு இருக்கார். முத முதல்ல இந்த மாதிரி ஆத்மா, ஜீவாத்மா, பரமாத்மா என்று சொல்லி நமக்கு வழிகாட்டி கொடுத்தவர் ஆதிசங்கர். அப்புறம் யாரெல்லாம் வழக்கேத்தினார்னா ஆழ்வார்கள் ஏத்தலையா? ஞான சுடர் விளக்கு ஏற்றினேன் ஞான தமிழ் புரிந்தான். அவரும் வழக்கெல்லாம் ஏத்துறார். நீ வழக்கு ஏத்தினேன் நான் அவனை பார்த்தேங்கிறாரோ இல்லையா? அதுக்கப்புறம் யாரு? ஸ்ரீமத் ராமானுஜர். அவர் என்னென்ன பண்ணிருக்காரு நமக்கெல்லாம் தெரியும். இதெல்லாம் சரி சார், அதெல்லாம் ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி, ஆயிரத்தி இருநூறு வருஷத்துக்கு சமீபத்துல யாராவது வழக்கு ஏத்தினாங்களா அப்படின்னு. நூறு வருஷத்துக்கு முன்னாடி ஒருத்தர் ஏத்தினாரு, மகாகவி பாரதி. மாடனை காடனை வேடனை போற்றி மயங்கும் மதியிலிகாள் பல்லாயிரம் வேதம் அறிவொன்றே தெய்வம் உண்டாம் என்னல் கேளீரோ, சுத்த அறிவே சிவம் என்று கூறும் சுருதிகள் கேளீரோ, பல பித்த மதங்களிலே தடுமாறி பெருமை எழுவீரோ அப்படின்னு அறிவை தேடி போன்னு பாரதி சொன்னான்ல, அந்த பாரதி காட்டின வழியில இன்னைக்கு நாம் எல்லாம் அறிவை தேடி வந்திருக்கிறோம் இந்த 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 இடத்துல. இதனால நமக்கு என்ன பலன்? அது இதெல்லாம் ரைட் சார், இதனால நமக்கு என்ன பலன் அப்படிங்கிற ஒரு கேள்வி நமக்கு வரும். சுப்புஜி அடிக்கடி சொல்லுவார், ஒரு மனுஷனுக்கு மூணு விஷயம் வேணும்னு. நாங்க நாங்க வேற வேற நினைச்சுப்போம், அவங்களுக்கு அது வேணும் இது வேணும். அவனுக்கு he should have a, he should have a value, he should have knowledge, he should have skill. இந்த மூணும் ஒரு மனுஷனுக்கு வேணும். சரி, வேல்யூ எங்க கிடைக்கும்? ஒரு சில ட்ரைனிங்னால கிடைக்கும். அந்த ட்ரைனிங் எங்க கிடைக்கிறது? சங்கத்துல கிடைக்கிறது. ஆர்எஸ்எஸ்ங்கிற அந்த நூறு நூறாண்டு கண்ட இயக்கத்துல நமக்கு கிடைக்கிறது. நாலேஜுக்கு எங்க போறது? நாம இப்ப கொஞ்ச நேரம் முன்னாடி பார்த்த மாதிரி நம்ம ஹிஸ்டரி புக்கை படிச்சாக்க என்ன கிடைக்கும்? நாலேஜ் கிடைக்காது. அது அவித்தியை தான் ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த நாலேஜை கத்துக்கிறதுக்கு எடுத்துக்கிறதுக்காக தான் நம்ம இந்த பள்ளிக்கு வந்திருக்கோம் நம்ம. சரி, இந்த பள்ளி இதோட எண்ட் ஆயிடுறதா? வெறும நாலேஜ் ஒண்டி கொடுத்துட்டு விட்டுருமா இந்த பள்ளின்னா கிடையாது. ஸ்கில் டெவலப்மெண்ட்டுக்கு இவங்க வேற ஒரு ப்ரோக்ராம் வச்சிருக்காங்க. ஸோ வேல்யூ, நாலேஜ், ஸ்கில் இதை மூணையுமே ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கான ஒரு ஆரம்பம் தான் இந்த ஆதாரம் நடத்துகிற பயிற்சி பட்டறைகள். அதனால எல்லாரும் இதுக்கு மேலேயும் வரணுங்கிறதுக்காக சொல்ல வரேன். சரி, இருட்டு, அதுல ஒரு டார்ச் லைட், அதுல பல உண்மைகள், பல பாம்புகள் என்று நம்பியவைகள் வெறும் கயிறுகள் தான் என்று நாம் அறிந்து கொண்டவை, இன்னும் அறிந்து கொள்ள போகிறவை. ஒத்தர் ஒத்தர் டார்ச் அடிச்சா போருமா? நமக்கு எவ்வளவு பேர் இருக்கோம், எத்தனை அஜ்ஞானம் இருக்கு. ஒரு ஆசிரியர் நமக்கு போருமா? போராது. அதனாலதான் இன்றைக்கு ஊடக மூலமாக பல பேருக்கு பெரிய சூரிய வெளிச்சையே சித்திய கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய ரங்கராஜ் பாண்டேஜி வந்திருக்கார். அவர் பேச போறார் நாளைய தமிழகம். அவர் இன்னைக்கு தமிழகத்தை விட்டார். இது நம்பி பிரயோஜனம் இல்லடா, நாளைக்கு பார்த்துக்கலாம், நீங்களாவது நல்லா இருங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு அது இந்த டாபிக் பத்தி அதை பத்தி ஒரு ஒளி பாய்ச்ச போறார். அதுக்கப்புறம் பேராசிரியர் வாவேசு அவர்கள், அவர் ஏற்கனவே பேராசிரியர், பெரிய அறிஞர், பெரிய ஸ்காலர். இன்னைக்கு அவருக்கு அங் அவருக்கு கிடைக்க வேண்டிய அங்கீகாரம் எல்லாம் இப்போ ஒவ்வொரு சில காரணங்களால் அவருக்கு இல்லை, அது அமையும் என்று எதிர்பார்க்கிறோம். அவருடைய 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 பேச்சு இருக்கு. அவர் வந்து பாட்டினை போல அவர் வந்து பேசுறதே பாடுற மாதிரி இருக்கும். அவர் பேசுறதே வந்து கவிதையா தான் பேசுவார். அவர் அவர் பேச போறார். இன்னும் பலர் பேச இருக்கிறார்கள். முரளி சீதாராமன்ஜி இருக்கார். கருப்பும் சிவப்பும் பத்தி பேசுறார். இதெல்லாம் ரொம்ப சீக்கிரம் வெளியேறணுங்கிறதுக்காக அவர் வந்து பேச போறாரு. நாம நாம வந்து எதிர்பார்க்கலாம். வீர திருநாவுக்கரசிஜி இருக்கார். அவர் சில பயணங்கள் சில பதிவுகள் அந்த புத்தகத்தை பத்தி பேச பேச இருக்கிறார். அப்புறம் நாம் அனைவரும் அவளோட எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய மா வெங்கடேசன் அவர் அவர் வந்து பேசுறது எதை பத்தி, அவர் எப்படிப்பட்டவர்னு கேளுங்க. அது எத்தனை பேருக்கு, மீன் ஒரு சில பேருக்கு you might not know. Hindutva அம்பேத்கர்னு அவர் ஒரு புக் எழுதுறார்.
ஈவேராவின் மறுபக்கம் இன்னொரு புஸ்தகம் எழுதுறார். அடிதூள் அப்படின்ற மாதிரி தான் இருக்கு அந்த அந்த ரெண்டு புஸ்தகமும். அவர் இன்னைக்கு தமிழகத்தினுடைய தலித் தலைவர்களை பத்தி அவர் பேசுறார். குறிப்பா அவர் இந்த எம் சி ராஜாவை பத்தி எல்லாம் வந்து பேசுவார்னு எதிர்பார்க்கிறோம். ஏன்னா அறியப்படாத ஆளுமைகள் பலது இருக்கு. அத்தனை ஆளுமைகளின் அவர்களை பற்றியும் ஒரு புதிய ஒரு வெளிச்சத்தை இந்த பள்ளி பாய்ச்சும். அந்த அந்த ஞானத்தை நாம் அனைவரும் அடைவோம் என்று சொல்லி அந்த ஒரு எதிர்பார்ப்பில் உங்கள் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்று, நான் நான் வந்து அறிமுகம் பண்றதுக்கு ஒண்ணுமே இல்லை. ஏன்னா எல்லாத்தையும் ஐயா பண்ணிட்டாங்க. அவங்க ஏதோ பத்து நிமிஷம் பேசணும், அரை மணி நேரம் போட்டு அவங்க ஆக்சுவலாக ஒரு உபன்யாசமே பண்ணிட்டாங்க. அதனால என்று வரவேற்கிறேன். வாழிய செந்தமிழ், வாழ்க நற்றமிழர், வாழிய பாரத மணித்திருநாடு, வந்தே மாதரம், ஜெய்ஹிந்த்.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RazorPay லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை Pesu Tamizha Pesuவினுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.
ரேபிஸ் உள்ள வந்துடுச்சுன்னா, அதோட அறிகுறிகள் ஆரம்பிச்சிருச்சுன்னா அதுக்கு ட்ரீட்மெண்ட்டே கிடையாது. நூறு பர்சன்ட் மரணம்.
பாதுகாப்பு இல்லாத உடலுறவு வைக்கும் பொழுது இந்த மருக்கள் பாதிக்கப்பட்ட நபர்கிட்ட இருந்து இன்னொருத்தருக்கு ஈஸியாக பரவலாம்.
ஃபர்ஸ்ட் நமக்கு சுகர் இருக்கான்றதை செக் பண்ணிக்கணும். சுகர் இருக்கக்கூடிய நிறைய நபர்களுக்கும் கண் எரிச்சல் ஏற்படலாம்.
ரெண்டு மூணு பேர் அட் டுவெண்ட்டி ஏ டயபிட்டிஸ் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இதை வந்து ராத்திரி எட்டு மணிக்கு மேலே இவங்க ரெகுலராக சாப்பிட ஆரம்பிச்சாங்கன்னா,
சைக்கிளிங் பண்ணுறவங்களுக்கு நான் எழுதியே தரலாம், ஹார்ட் ப்ராப்ளம் வராது அப்படின்னு.
Pesu Tamizha Pesu சேனலுக்கு ஆதரவு தந்து கொண்டிருக்கக்கூடிய பார்வையாளர்களுக்கு வணக்கம்.
அரசியல் ஆன்மீகம்னு மட்டும் இல்லாம இப்போ ஹெல்த்லயும் நம்ம வந்தாச்சு.
ஹெல்த் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கும் ஹெல்த் டிப்ஸுக்கும் ஹெல்த் கேருக்கும்
இல்ல ஹெல்த் பத்தி ஏதாவது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஹெல்த் குரு சேனல் கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
Pesu Tamizha Pesu சேனலுக்கு கொடுக்கக்கூடிய இதே சப்போர்ட்டை ஹெல்த் குரு யூடியூப் சேனலுக்கும் கொடுத்து அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணும்படி கேட்டுக்கிறோம்.
நம்ம ஹெல்த் குரு சேனலோட லிங்கை டிஸ்கிரிப்ஷன்ல தரோம், மறக்காம செக் பண்ணி பாருங்க.